வணக்க மக்களே, மாதுளம் பழமும் அதனுடைய அற்புத மருத்துவ நன்மைகளும். தினமும் நீங்க ஒரு மாதுளம் பழம் சாப்பிட்டு வந்தா பல வகையான பிரச்சனைகள் இருந்து நீங்க விடுபடலாம் மக்களே. மறுபுறம் தினமும் நீங்க ஒரு மாதுளம் பழம் சாப்பிட்டா பல நோய்கள் இருந்து நீங்க விடுபடலாம். ஆமா மக்களே, மாதுளையில் இருக்கக்கூடிய சிவப்பு விதைகள் பல ஊட்டச்சத்துக்கள் கொண்டிருக்கு. இது உடல்ல ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகளை உங்களுக்கு நீக்கும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில மாதுளை சாப்பிட பிடிக்கல அப்படின்னா நீங்க இன்னிலிருந்தாவது இந்த வீடியோவை பார்த்ததுக்கு அப்புறம் மாதுளம் பழத்தை சாப்பிட தொடங்குங்க. எனவே மாதுளம் பழத்தை நீங்க சாப்பிடும் போது உங்களுக்கு நிறைய மருத்துவ குணங்கள் கிடைக்க ஆரம்பிக்கும். அது என்னென்ன நன்மைகள் அப்படின்றத பத்தி வாங்க ஒவ்வொன்றா விரிவாக பார்த்தலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கிய பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களுக்கு நீங்க இன்னும் நம்மளுடைய Health News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் மறக்காம செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேரும் மக்களே. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். நீங்க தினமும் ஒரு மாதுளம் பழத்தை சாப்பிட்றதால நோய் எதிர்ப்பு சக்தி உங்களுக்கு அதிகரிக்கும். உங்களுடைய இம்யூன் பவர் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகும். மாதுளையில கால்சியம், பொட்டாசியம், சோடியம், இரும்பு போன்ற பல சத்துக்கள் இருக்கு. மறுபுறம் மாதுளையில ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இருக்கு. இது ஃப்ரீ ரேடிக்கல்ஸால ஏற்படக்கூடிய சேதத்திலிருந்து உங்களுடைய உடலை பாதுகாக்குது. அதனால தான் உங்களுக்கு இம்யூன் பவர், நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருந்துச்சு அப்படின்னா தினமும் நீங்க மாதுளம் பழம் நீங்க சாப்பிட வேண்டும். அப்போ உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்க வேண்டும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்க தினமும் ஒரு மாதுளை சாப்பிடுங்க. இல்லைன்னா மாதுளையுடைய விதைகளை ஜூஸாக ஆகுது நீங்க வந்து பார்த்தீங்கன்னா போட்டு குடிக்கலாம். உங்களுக்கு வீக்கம் பிரச்சனை இருக்கா, அந்த வீக்கம் பிரச்சனை நீங்கிறதுக்கு நீங்க வந்து பார்த்தீங்கன்னா மாதுளம் பழத்தை எடுத்துக்கலாம். தினமும் ஒரு மாதுளம் பழத்தை சாப்பிட்டு வந்தா அல்லது அதோடைய ஜூஸை வந்து நீங்க குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா உடல்ல ஏற்படக்கூடிய வீக்கம் சார்ந்த பிரச்சனைகள் உங்களுக்கு நீங்கும். மேலும் உங்களுடைய உடல் வலியிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்க விடுபடலாம். ஸோ கடுமையான உடல் வலி இருக்கு, வீக்கம் இருக்கு அப்படின்னா நீங்க இந்த மாதிரி மாதுளம் பழத்தை தொடர்ந்து சாப்பிட்டு வாங்க. இல்லை மாதுளம் பழத்தை ஜூஸ் ஆகாது நீங்க குடிங்க. இதய நோய்களுக்கு நிவாரணம் அளிக்கும் இந்த மாதுளம் பழ மக்களே. மாதுளையில் இருக்கக்கூடிய அலர்ச்சி எதிர்ப்பு மற்றும் ஆக்சிஜனேற்ற பண்புகள் இதய நோய்களிலிருந்து உங்களை பாதுகாக்குது. ஏன் அப்படின்னா மாதுளையில் இருக்கக்கூடிய பாலிபினாலிக் கலவைகள் இதயத்தை ஆரோக்கியமாக வச்சிருக்கும். எனவே பக்கவாதம் போன்ற பிரச்சனைகள் வராமல் இருக்க வேண்டுமானால் நீங்க மாதுளையை தினமும் உட்கொள்ள வேண்டும். பிளட் பிரஷர், பிபி இருக்கு பாத்தீங்களா? ஸோ உங்களுடைய ரத்த அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு மாதுளம் பழம் ரொம்ப உதவிகரமாக இருக்கும். ஹை பிளட் பிரஷர், உயர் ரத்த அழுத்தம் பிரச்சனை இருக்கும்போது மாதுளையில் இருக்கக்கூடிய கலவை தமனிகளினுடைய வீக்கத்தை குறைக்குது. இதன் காரணமாக ரத்த அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு உங்களுக்கு உதவிகரமாக இருக்கு. எனவே உங்களுடைய பிபி, ரத்த அழுத்தம் குறைவாக இருந்துச்சு அப்படின்னா நீங்க தினமும் ஒரு மாதுளை பழத்தை சாப்பிடும்போது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த பிபி சார்ந்த எந்த பிரச்சனையுமே வராமல் இருக்கும். அது எப்பவுமே உங்களுக்கு கண்ட்ரோலாக இருக்கும். தோள்களில் ஏற்படக்கூடிய தழும்புகளை குணமாக்குறதுக்கு நீங்க மாதுளம் பழத்தை எடுத்துக்கலாம். ஸோ இப்போ நிறைய பேருக்கு அடிபட்டு இருக்கும் போது அந்த தழும்புகளால் அவங்க ரொம்பவே அவதிப்படுவாங்க. அவங்களுடைய அழகு முகம் பாதிக்கப்பட்டுருச்சு அல்லது அவங்களுடைய உடல்ல தழும்பு இருக்கிறது அவங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும். இதுக்காக பல ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணுவாங்க. ஸோ நீங்க அதை பண்ணலாம். ஆனால் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா அதையும் தவிர்த்து இயற்கையான முறைகளில் வந்து மாதுளம் விதைகளை நீங்க எடுத்துக்கும் போது மாதுளம் விதைகள் நம் தோள்களில் ஏற்படக்கூடிய காயங்கள் மற்றும் தழும்புகளை குணமாக்கக்கூடிய சக்தியை கொண்டிருக்கு. மாதுளம் பழத்தை சாப்பிடுவதாலும் அதனுடைய விதைகளிலிருந்து தயாரிக்கப்படக்கூடிய எண்ணெயை நீங்க காயங்களின் மீது தடவுவதாலும் காயம் விரைவில் உங்களுக்கு குணமாகும். அதோட தழும்புகளும் மறைஞ்சு போயிடும். ஸோ ஆரோக்கியமான முறையில் நீங்க இதை பண்ணணும் அப்படின்னா நீங்க இதை ஃபாலோ பண்ணலாம்.
கருவுறுதல்ல பிரச்சனை இருக்கு அப்படின்னா அந்த கருவுறுதல் பிரச்சனை நீங்கிறதுக்கு பெண்கள் மாதுளம் பழத்தை எடுத்துக்கலாம். திருமணமான பெண்களுக்கு கருவுறுதல்ல பிரச்சனை இருந்தா தினமும் காலையில வெறும் வயிற்றுல மாதுளம் பழத்தை அவங்க சாப்பிட்டு வரலாம். இதனால அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஹார்மோன் குறைபாடுகள் நீங்கி கர்ப்பப்பை ஆரோக்கியமாக இருக்கிறதால கருவுறுதல்ல பிரச்சனை வந்து பாத்தீங்கன்னா நீங்கி போயிடும். மூட்டு வலி இருக்கா உங்களுக்கு? மூட்டு வலி நீங்கிறதுக்கு நீங்க வந்து பாத்தீங்கன்னா மாதுளம் பழத்தை எடுத்துக்கலாம். மெனோபாஸ் காலங்களில் ஈஸ்ட்ரோஜனுடைய உற்பத்தி குறைந்து மூட்டு வலி மற்றும் எலும்பு தேய்மானம் போன்றவற்றை வந்து பாத்தீங்கன்னா பெண்களுக்கு அதிகரிக்கும். ஸோ இது போன்ற காலங்களில் பெண்கள் தினமும் மாதுளம் பழத்துடைய விதைகளை ஜூஸ் ஆகி குடிக்கலாம். ஸோ மாதுளம் பழ ஜூஸை குடிக்கும்போது அது அவங்களுடைய உடல்ல ஈஸ்ட்ரோஜனுடைய உற்பத்தியை தூண்டும், எலும்புகளை வலுப்பெற செய்யும். ஸோ இந்த போன்ற நிறைய பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா நீங்க மாதுளம் பழத்தை சாப்பிடலாம். தினமும் நீங்க ஒரு மாதுளம் பழத்தை தாராளமாக சாப்பிடலாம். அந்த மாதுளம் பழத்துடைய விதைகளை ஜூஸ் ஆகியாவது நீங்க குடிக்கலாம். ஸோ இப்படிப்பட்ட நிறைய பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்கு அப்படின்னா மாதுளம் பழங்களை நீங்க எடுத்துக்கும் போது இந்த பிரச்சனைகள் எல்லாம் ரொம்பவே சால்வ் ஆயிடும். ஸோ இதை நீங்க ஃபாலோ பண்ணி பாருங்க. ஆரோக்கியமாக இருங்க. நன்றி மக்களே.